V A Business channel நேயர்களுக்கு அக்டோபர் மாதத்தினுடைய பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்கள் இப்போது பார்ப்போம். தனுர் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குருவானவர் மாற்றங்கள் ஏற்பட போது நாலாம் மாதி எட்டில் இருக்கிறதுனால உங்களாலையும் உங்களுடைய தாயார்னாலையும் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு யாரெல்லாம் வந்து குருவனுடைய இது இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய உடல்நிலை பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மற்றும் சிலருக்கு வந்து ஆக்சிடென்ஷியல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், இதை மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் என்னடா ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினைக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா குரு நல்லது தான் பண்ணுவார். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வந்து நல்ல யோகத்தையும் தருவார். ஏன்னா அவர் வந்து சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. யாருக்கெல்லாம் அந்த தாக்கங்கள் இருக்கோ அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள். இது வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக இந்த வார்த்தையை நான் சொல்றதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடு, பெரியவங்களுடைய பேச்சு இதெல்லாம் கேட்டு நடக்கிறது கொஞ்சம் வந்து இந்த காலகட்டங்களில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. மேலும் வந்து எதிர்பாராத இழப்புகள், எதிர்பாராத செலவுகள் இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். குழந்தைகளுக்கான குழந்தைகளால நிறைய வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. மேலும் வந்து அவங்களுக்கு செலவு செய்யறதுக்கான சுப செலவுகளும் உண்டுங்க. ஏன்னா வந்து குரு உச்சமடைஞ்சா அஷ்டமாதிபதி நாலாம் ஆதி எட்டுல உச்சம் அடைஞ்சிட்டான்னா அது வந்து இன்னும் டபுள் பிரச்சனை அப்படின்னு சொல்லணும் சாஸ்திர பிரகாரம். எதிர்விதா எதிர்பாராத ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், அவங்களுடைய ஹெல்த் ரீசனுக்கான பிரச்சனைகள், உங்களால பிரச்சனைகள், தாயாரால பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காம்பினேஷன்ல கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்குரிய காலங்கள். பட் எல்லாமே பிரச்சனையா இருக்குமான்னு சொன்னா அப்படி கிடையாது. ஷார்ட் ஸ்பேன் தான் உங்களுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்காது அந்த அளவுக்கு. ஏன்னா அதுக்கு கேதுவானவர் சேர்ந்து உட்காந்துருக்கிறதுனால அவர் ஒன்பதுல உட்காந்துருக்கார். ஆறாம் மாதி ஒன்பதுல இருந்தார்னா உங்களுக்கால உங்களால உங்களுடைய தந்தைக்கு பல பல குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அவருக்கு உடல்நிலை சரியா இல்லாத பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்படுங்க. இதனடா பிரச்சனையாவே சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து ஒரு சான்சஸ் தான். ஆக்சுவலாக ஒரு ஒரு காஷனைஸாக இருக்கணுன்றதுக்காக தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய யாருக்கெல்லாம் வந்து வீனஸ் நல்லா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிரதர்ஸ்க்கு, அவங்களுடைய தந்தைக்கு ரொம்ப நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமையுங்க. மேலும் வந்து சனி வந்து நாலுல உட்காந்துருக்கிறதுனால ஒரு புதிய முயற்சிகள் யாரெல்லாம் வந்து பண்றாங்களோ வீடு வாங்குறதுக்கான முயற்சிகள் கண்டிப்பாக சக்சஸ்ஃபுல்லா ஒரு அமையறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏழாம் மாதியும் பத்தாம் மாதியும் உச்சம் பெற்றிருக்குங்க. ஒன்பதாம் மாதியோட சேர்ந்து உட்காந்துருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கு புத ஆதித்ய யோகம். அதனால வந்து உங்களுடைய வேலைகள்லையும் உங்களுடைய படிப்புகள்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிப்பு சம்பந்தமான வேலைகள்லையும் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய பேர் வந்து பிராண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு காலகட்டமாக அமையும். மீடியாவில் வந்து உங்களுடைய பேர் வர அளவுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் வரும். ரிசர்ச்சில் யாரெல்லாம் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு அறிவியல் சம்மந்தப்பட்ட ஒரு ரிசர்ச் சென்டர், யாரெல்லாம் வந்து ஹையர் ஸ்டடீஸில் ரிசர்ச்சில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ரெப்புடேஷன் இந்த காலகட்டங்களில் ஒரு ரெகக்னேஷன் நல்லாவே கிடைக்குங்க. மேலும் வந்து யாருக்கெல்லாம் இந்த எழுத்துத்துறையில் இருக்காங்களோ பத்தாம் ஆதியும் பத்தாம் ஆதி வந்து சூரியன் சம்மந்தப்பட்டதாக இருக்கா இருக்கிறதுனால யாரெல்லாம் வந்து இந்த உணவுத்துறை, இந்த ஆர்மி, இதை மாதிரி இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. யாருக்கெல்லாம் ஃபாரின் போகணுன்ற ஒரு வெயிட்டிங்கில் இருக்காங்களோ இந்த காலகட்டங்களில் வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வந்து விவசாய தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாக வந்து நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். சிறு குறு தொழிலாளிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல உதவிகள் கிடைக்கும். அரசு உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், முன் வரதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் அமையுங்க. மேலும் வந்து சில குழப்பங்கள், பார்ட்னர்ஷிப்ல சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு அதுல பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. யாருக்கெல்லாம் வந்து சட்ட சிக்கல்ல இருந்து பிரச்சனைகள்லாம் இருக்கோ, ப்ராப்பர்ட்டியினுடைய பிரச்சனைகள்லாம் இருக்கோ, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு விரயமோட சேர்ந்த சுபமும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதாவது கொஞ்சம் லாஸ் ஆகும். ஒரு பத்து ரூபா வருதுன்னா எட்டு ரூபா வந்து சேருங்க ஆக்சுவலாக. அப்படிதான் எடுத்துக்கணும் நம்ம ஆக்சுவலாக. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு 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 பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி தேர்ட்டி அப்படின்ற ஒரு வேல்யூவேஷன் நம்ம இந்த மாசத்துல கொடுக்கலாம். பொறுத்த வரைக்கும் சூரியனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களாலும் உங்களுடைய உங்களுடைய தந்தையினாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் அமையும். யாரெல்லாம் வந்து சுயமுயற்சி சுய முயற்சியால வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களோ இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு அவங்க சக்சஸ் பண்றதுக்கான ஒரு நல்ல ஒரு காலமாக அமையும். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு பிஸ்னஸ் வந்து கான்ட்ராக்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், யாரெல்லாம் வந்து அரசு துறையினால பெனிஃபிட்ஸ் அடையணும்னு நினைக்கின்றீங்களோ, யாரெல்லாம் வந்து அரசால வந்து ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த காலகட்டங்கள்ல ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல அமையுங்க. மேலும் வந்து வந்து திருமண வாழ்க்கை பார்த்தீங்கன்னா திருமணத்தினுடைய யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ இந்த காலகட்டங்களில் திருமண பேச்சுக்கள் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் அமையும். யாருக்கெல்லாம் வந்து இளைய சகோதரம் இளைய சகோதரிகள் இருக்காங்களோ அவங்களால சில பல பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு அதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். சின்ன திரையிலையும் பெரிய திரையிலையும் வாய்ப்புகள் தேடி அலைன்னு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஆஹ் எப்படி சொல்றது, உங்களுக்கு திரைமறைவாக வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. குழி தோண்டவும் வாய்ப்பு இருக்கு, அதை பார்த்துக்கோங்க, பத்திரங்க. மேலும் வந்து அரசியல் ரீதியில இருக்கிறவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குழப்பங்கள் ஏற்பட்டாலும் ஒரு ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுங்க. மேலும் வந்து யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் பேங்கே முன் வந்து உங்களுக்கு லோன் கொடுக்குற அளவுக்கு பேசுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் அது வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டை வந்து என்ஜாய் பண்ண போறீங்க. மேலும் வந்து ஒரு தைரியத்தை கொடுக்குங்க. சனியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தைரியம், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நல்ல தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு மாசமாக இருக்கும். யாரெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்றது ஹையர் எஜுகேஷன்ஸ் படிக்கணுமோ அதுக்கான செலவுகள்லாம் நீங்கள் வந்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில், ஏன்னா வந்து சனியினுடைய சனிக்கு எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கிறதுனால சில பல பிரச்சனைகள் வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த கா ஒன்பதாம் மாதி எட்டுல இருக்கிறதுனால அந்த பிரச்சனைகள், இந்த ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் வந்து மனக்குழப்பங்கள். ஏன்னா ரெண்டாம் மாதி எட்டுல இருக்கார், சனிக்கு ரெண்டுல செவ்வாய், அவர் வந்து எட்டுல இருக்கார், அவரே ஒன்பதாம் மாதியா இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு நேரங்களாகவும் அமையுது. உங்களுடைய குலதெய்வமானவர் யாரோ அவங்கள வழிபட்டு நல்ல யோகத்தை பெறும்படி பிரார்த்திக்கின்றோம். மேலும் வந்து யாரெல்லாம் வந்து ஆஹ் எப்படி சொல்றதுன்னா ஆன்மீக துறையில இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக அமையும். நல்லதுங்க. பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டிருந்தாலும் மேலும் கன்சல்டேஷன் ஏதாவது தேவையா இருந்தாலும் கீழுள்ள நம்பரை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி மற்றும் நேராக சந்திப்போம்.